அன்பான உறவுகளை, பிரயாணத்தின் போது நீங்கள் வாமிட் எடுப்பவரா, அதாவது வாந்தி எடுப்பவர்களா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்கு பொருத்தமானதுதான். இதை நாங்கள் மோஷன் சிக்னஸ் என்று கூறுகின்றோம். இது ஏன் ஏற்படுகின்றது? எங்கள் காதில் இன்னர் இயர் என்று ஒரு இடம் இருக்கின்றது. இதுதான் எங்களது பேலன்ஸ், அதாவது எங்களது மோஷனை சரி செய்வது. இதில் சிலருக்கு சில விதமான ப்ராப்ளங்கள் இருக்கும். இதை நாங்கள் எவ்வாறு நாங்கள் சரி செய்யலாம்? முதலாவதாக, லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் டிராவல் பண்ண வேண்டுமாயின் எப்போதுமே டிரைவருக்கு அருகாமையில் நீங்கள் முன் பக்கம் இருந்து முன்னோக்கி நீங்கள் பார்ப்பது சிறந்ததாக இருக்கும். இரண்டாவதாக, விண்டோவை திறந்து தூரத்தில் இருக்கும் சிலவற்றை நீங்கள் பார்த்து அனுபவிப்பது, ஃபோக்கஸ் செய்வது சிறந்ததாக இருக்கும். மூன்றாவதாக, எதையாவது நீங்கள் மணந்த வண்ணம் நீங்கள் டிராவல் செய்யுங்கள். அதாவது லைம், லெமன், சிலருக்கு பிடித்தமான உணவு வகைகள், இதைகளை நீங்கள் ஸ்மெல் செய்வதன் மூலமாக எங்களது வாந்தி வருவதை தடுக்கக்கூடியதாக இருக்கும். நான்காவதாக, கராம்பு அல்லது ஏலக்காய், இதை விருப்பமானவர்கள் வாயில் போட்டு மெதுவாக நீங்கள் சப்பி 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 நீங்கள் டிராவல் செய்வதன் மூலமாக வாந்தியை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அல்லது நித்திரைக்கு செல்ல நீங்கள் முயற்சி செய்வதன் மூலமாக வாந்தியை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இதுவும் ஆன்சர் பண்ணாதவர்கள் கட்டாயம் உங்களது வைத்தியரை நாடி நீங்கள் மருந்துகளை எடுத்து டிராவலுக்கு முன்னுக்கே நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். அது மாத்திரம் அல்லாமல் டிராவல் செய்வதற்கு முன்னதாக ஆயில் அதிகமான உணவுகளை நீங்கள் எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டியது. அது மாத்திரம் அல்லாமல் ஈஸி கார்ப்ஸ், இலகுவில் சமிபாடு அடையக்கூடிய மாப்பொருட்கள், கார்ப்ஸ் வகைகளை நீங்கள் எடுப்பது சமிபாட்டு தொகுதி இலகுவாக வேலை செய்ய உதவி புரியும். இதுவும் எங்களது வாந்தி வருவதை தவிர்ப்பதற்கு உதவி புரியும். அது மாத்திரம் இல்லாமல் ஏன் இந்த சிக்னஸ் எங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால், எங்களது காதின் உட்பகுதி ஒரு விதமான சிக்னலையும், அதே போல் கண் ஒரு விதமான சிக்னலையும், கை கால்கள் ஒரு விதமான சிக்னலையும் எங்களது மூளைக்கு செலுத்துவதன் மூலமாக மூளை கன்ஃபியூஸ் ஆகிதான் இந்த மெசேஜ், இதால் ஸ்டிமுலேஷன் ஏற்பட்டு இந்த வாமிட் ஏற்படுகின்றது. அப்போது இந்த ஸ்டிமுலேஷனை நாங்கள் குறைக்க வேண்டுமாயின் எங்களது பார்வைகளை, எங்களது சுவாசத்தை, எங்களது சுவையை நாங்கள் வெவ்வேறு திசைகளில் நாங்கள் டைவர்ட் பண்ணும் போது இந்த வாந்தி வருவதை எங்களுக்கு தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.